அனைவருக்கும் வணக்கம். திருப்புகழ் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் அதை எப்படி பதம் பிரித்து படிக்கணும்னு தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்காக இன்னையிலேருந்து வாரம் ஒரு திருப்புகழ் பதம் பிரித்து போடலான்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் எழுதியிருக்கிறது ஒரிஜினல் திருப்புகழ் லைன்ஸ், கீழே பிளாக் கலரில் இருக்கிறது பதம் பிரித்து நம்ம சுலபமாக படிக்கிறதுக்காக எழுதியிருக்கேன். இதை பார்த்து படிக்கும்போது எல்லாராலையும் திருப்புகழ் ஈஸியாக படிக்க முடியும். படித்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ திருப்புகழ் படிக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நோய் தீர்க்கக்கூடிய திருத்தணிகை திருப்புகழ். இருமல் உரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிர் ஈலை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இருமல் உரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிர் ஈலை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே.